இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று நேற்று முன்தினம் நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் amit shah பேசிய நிலையில் நேற்று திருச்சியில் பரப்புரை மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமையும் என கூறியுள்ளார்.
சட்டை கிழிச்சிட்டு வீட்டில் அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய பேராதரவை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூ- கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று அதிமுக தரு பெ- தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அப்ப சட்ட வேஸ்ட் ரெண்டு கிழிச்சுக்கிட்டு சாலையில போக போறான்.
சென்னை கண்ணகி நகரில் தேங்கிய மழைநீரிலிருந்து மின்சாரம் பாய்ந்து பெண் தூய்மை பணியாளர் பரிதாபமாக உயிரிழந்தார். கண்ணகி நகரைச் சேர்ந்த வரலட்சுமி தூய்மை பணிக்காக சென்றபோது கண்ணகி நகர் பதினோராவது குறுக்கு தெருவில் மழைநீரில் மின்கசிவு ஏற்பட்டிருந்த நிலையில் மின்சாரம் பாய்ந்து நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். சேதமடைந்த மின்கம்பியை சரி செய்ய கோரி பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததே வரலட்சுமி உயிரிழப்பிற்கு காரணம் என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.
கேபிளை நீங்கள் தான் வந்து பள்ளம் தோண்டி புதைச்சிக்கணும், நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணி தர மாட்டோம்னு சொல்லி கிட்டத்தட்ட இது ஒரு மூணு மாசமா இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போனோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல.
சென்னை கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த வரலட்சுமியின் குடும்பத்திற்கு மின்வாரியம் சார்பில் பத்து லட்சம் ரூபாயும் ஒப்பந்த நிறுவனம் சார்பில் பத்து லட்சம் ரூபாயும் இழப்பீடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வரலட்சுமியின் குடும்பத்திற்கு நிதியுதவிக்காக காசோலையை கொடுத்து ஆறுதல் கூறிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் குழந்தைகளின் படிப்புச் செலவை திமுக ஏற்கும் என்று கூறினார்.
சென்னை தெற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற தொகுதி திமுகவின் சார்பிலும் அவருடைய எதிர்கால படிப்பு செலவை கட்சி ஏற்றுக்கொள்ளும்.
மின்சாரம் தாக்கி உயிரிழந்த தூய்மை பணியாளரின் குடும்பத்தினருக்கு கூடுதல் இழப்பீடு வழங்க வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
இனி உயிரிழப்புகள் ஏற்படாத வகையில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அரசு அதிகாரப்பூர்வமாக இந்த தூய்மை பணியாளரின் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளின் கல்விக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அவர்களின் வேலைவாய்ப்புக்கும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அவருடைய கணவருக்கு ஒரு அரசு பணியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
இதனிடையே சென்னை மேயர் பிரியா, அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ கந்தன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர்.
சென்னை கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த தூய்மை பணியாளர் வரலட்சுமியின் உடலுக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தினார்.
ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் பல போராட்டத்துல தான் அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துக்கு கடமை. நானே பல நேரங்கள்ல அவங்களுக்கு பூட்ஸ் கொடுக்கணும், கிளவுஸ் கொடுக்கணும், ஃபேஸ் மாஸ்க் கொடுக்கணும்னு நிறைய வாட்டி கோரிக்கை வச்சிருக்கேன்.
அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் அஞ்சலி செலுத்தினார்.
உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் அதைச் சுற்றியுள்ள நாகுடி, பெருங்காடு, வயிறுவயல், மேலப்பட்டு உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது.
நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. கொடைக்கானலில் மிதமான மழை பெய்த நிலையில் மழையில் நனைந்தபடி படகு சவாரி செய்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்தனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஆலங்காடு, உப்பூர், கோவிலூர், இடும்பாவனம் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. திருத்தங்கல், சாட்சியாபுரம், பாறைப்பட்டி, பேராப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு வாரத்திற்கு மிதமான மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வெயில் குறைவாகவே இருக்கும் எனவும் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாளை வங்கக்கடலில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும் தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் ஒரு நாள் வெளுத்து வாங்கிய மழைக்கு பல இடங்களில் தண்ணீர் தேங்கியது. வேலூர், கன்சால்பேட்டை, இந்திரா நகர் உள்ளிட்ட இடங்களில் கழிவு நீருடன் மழைநீர் சேர்ந்து முழங்கால் அளவுக்கு தேங்கி நின்றது. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். வேலூர் நகரில் சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள ரேஷன் கடைக்குள் தண்ணீர் புகுந்ததால் அரிசி மற்றும் பருப்பு மூட்டைகள் நனைந்தன. காட்பாடியை அடுத்த கடிஞ்சூர் ஏரியை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் இன்னலை சந்தித்தனர். சேலம் மாவட்டம் பொன்னையில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தம்பதியை பொதுமக்கள் பாதுகாப்பாக மீட்டனர். பொன்னையில் உள்ள பெரிய ஏரி நிரம்பி அதன் உபரி நீர் செல்லும் கால்வாய் மேலே உள்ள சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. எனினும் ஆபத்தை உணராமல் பொன்னை புதூரைச் சேர்ந்த மதன்குமாரும் அவரது மனைவியும் இருசக்கர வாகனத்தில் வெள்ள நீரை கடக்க முயன்றபோது தண்ணீரில் தத்தளித்தனர். உடனடியாக அங்கிருந்த மக்கள் இருவரையும் பாதுகாப்பாக மீட்டனர்.
விரைவில் இந்தியாவுக்கென தனியாக விண்வெளி நிலையம் உருவாக்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி நாள் நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக உரையாற்றிய அவர், விண்வெளித்துறையில் இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் வாரத்திற்கு ஒரு ராக்கெட் ஏவும் வகையிலும் ஐந்து பெரிய திட்டங்களை செயல்படுத்தும் வகையிலும் வளர வேண்டும் என கூறினார்.
जल्द ही आप सब वैज्ञानिकों की मेहनत से भारत गगनयान की उड़ान भी भरेगा और आने वाले समय में भारत अपना स्पेस स्टेशन भी बनाएगा।
இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் மாதிரியை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. பத்து டன் எடையில் பூமியிலிருந்து நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் அதை நிலைநிறுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. புதிய விண்வெளி மையம் அமைக்கும் பணிகள் இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் நிறைவடையும் என கூறியுள்ளது. பாரதிய அந்தரிக்ஸ் என பெயரிடப்பட்டுள்ள அந்த மையத்தின் மாதிரி டெல்லி பாரத் மண்டபத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் குலசேகரப்பட்டினத்திலிருந்து அடுத்த ஆண்டு ராக்கெட் விண்ணில் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார். தேசிய விண்வெளி நாள் விழாவில் பேசிய அவர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ஏவுதளம் அமைக்கும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருவதாக கூறினார். மேலும் நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரியில் ராக்கெட் மறுசுழற்சி தொடர்பான சோதனை நடைபெற்று வருவதாகவும் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் நிலவுக்கு மனிதனை அனுப்பும் திட்டத்தை செயல்படுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார். கர்நாடகாவில் சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்ட வழக்கில் ஆளும் காங்கிரஸ் எம்எல்ஏ வீரேந்திராவை அமலாக்கத்துறை கைது செய்தது. சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்ட வழக்கு தொடர்பாக சித்ரதுர்கா காங்கிரஸ் எம்எல்ஏ வீரேந்திராவிற்கு சொந்தமாக கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் உள்ள இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். சோதனையில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு பணம், பனிரண்டு கோடி ரூபாய் ரொக்கம், கிலோ கணக்கில் தங்கம், வெள்ளிப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக வீரேந்திராவை அதிகாரிகள் கைது செய்தனர்.
கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொன்று புதைக்கப்பட்டதாக புகார் அளித்தவரை போலீசார் கைது செய்தனர். தர்மஸ்தலாவில் பழமை வாய்ந்த சிவன் கோயிலின் பின்புறத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டதாக அங்கு பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் சென்னையா புகார் அளித்தார். இது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு பதினாறு இடங்களில் குழிகள் தோண்டப்பட்டன. சில எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் தவறான தகவல்கள் மூலம் புலனாய்வை திசை திருப்பி பொய் சாட்சியம் அளித்ததாக புகார் கொடுத்தவரை போலீசார் கைது செய்தனர்.
சில நடிகர்களைப் போல மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரவில்லை என்று தவெக தலைவர் விஜய் பேசியிருந்த நிலையில் அதற்கு மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் மறைமுகமாக பதில் அளித்துள்ளார். சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய கமல்ஹாசன், தாம் எல்லா வேடங்களும் போட்டுள்ளதாகவும் தனக்கு வேடம் கட்ட தேவையில்லை என்று கமல் பேசியிருந்தார்.
எனக்கு எல்லா பேரு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நீ வேஷம் கட்டாத.
நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணிருக்கேன்.
மதுரை மாநாடு குறித்த விமர்சனங்களில் நல்லவற்றை மட்டும் நமதாக்கி உரமேற்றுவோம் என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மனசாட்சி உள்ள மக்களாட்சியை நிலைநாட்டுவது மட்டுமே நமது இலக்கு என்றும், மக்களுடன் தோளோடு தோள் சேர்ந்து தொடர்ந்து பயணித்து தூய அரசியல் அதிகார இலக்கை வெல்வோம் என்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தல் அரசியல் வெற்றி விளைவுகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலிலும் தமிழக மக்கள் நமக்காக நிகழ்த்தி காட்டுவது நிச்சயம் என்று விஜய் கூறியுள்ளார்.